நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
என்ன இது? இந்த ஒலிக்கின்ற ஓசை என்ன? இந்த விந்தையான வெளிச்சங்கள் என்ன? என்ன வேண்டும்? என்ன வேண்டும்? ஏமாற்றும் மாயாவி வித்தைகளால் அச்சுறுத்துகிறாயோ? போ, போய்விடு, போதும், போதும், போதும்.
போதும் என்றால் என்னை தெரியுமா?
தெரியும், தெரியும், தெரியும். நீ பயமுறுத்துகிறாய்.
ஆம், திரும்பவும் வந்தேன். நீ மனம் மாற வேண்டும்.
மனம் மாற வேண்டும் என்று நீ மாற்ற வந்தாயோ?
மேலும் பேசிக் கொண்டிருந்தால் நான் பேச முடியாமல் செய்து விடுவேன். மடிய போகிறாய் என் கையால். நான் உன் மரணம்.
இல்லை, பொய்.
பொய்யாக தெரியும். நான் உண்மையில் உன்னை கொல்லத்தான் பிறந்தேன். நான் உன்னை விட மாட்டேன். உடனே உன்னை கொல்ல போகிறேன். எப்படி ஓடினாலும் நீ தப்பிக்க முடியாதுடா. எப்படி ஓடினாலும் நீ தப்பிக்க முடியாது. மரணம் நான் கொல்லுவேன்.
இல்லை, இல்லை, இல்லை. குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா, குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா, குருதேவா, குருதேவா. என்னை உயிரோடு விடமாட்டால் போல இருக்கிறது, என்னை உயிரோடு விடமாட்டால் போல இருக்கிறது. குருதேவா, குருதேவா, குருதேவா.
நாராயண நாராயண. மாதேஸ்வரி, துர்ஜயனை கண்டீர்களா? எத்தனை அச்சம்!
ஆம் நாரதா.
தேவி வைஷ்ணவி அவதரிக்கும் முன்னால் தாம் அவன் சொப்பனத்தில் உங்கள் அன்பு வடிவத்தை காட்டினீர்கள். அதே இன்று ஆட்டம் போட்டவனை அரட்டி மிரட்டி பயங்கர ரூபத்தை காட்டிவிட்டீர்களே.
தேவரிஷி, வைஷ்ணவி ரூபத்தில் அன்பின் வடிவமாக காட்சியளித்தேன் அல்லவா? அது துர்ஜயனுக்கு மனமாற்றம் உண்டாக்கத்தான்.
<laughs>
பிடிவாத குணம் அவன் மனம் மாற்றம் அடையாதிருந்தான். பொறுத்தேன். நானும் பொறுமை இழந்து பயங்கர ரூபத்தை காட்டினேன்.
மாதாவின் கோபமே காப்பதற்கு பிறந்த கருணை என்று அகம்பாவக்காரனுக்கு புரியவில்லை.
தேவரிஷி, சத்தியத்துக்கு இரு ரூபங்கள், ஒன்று மென்மை, இன்னொன்று கடுமை. இன்று மூடன் துர்ஜயனுக்கு பேருண்மையின் அடையாளங்களை காட்டினேன்.
மன்னியுங்கள் மாதா, தாம் எந்த பெருமையை பற்றி சொல்கிறீர்கள்?
மரணத்தை பற்றி சொன்னேன். மரணமே பேருண்மை நாரதா, அது மாறாதது. அதன் கருத்து இதுதான். ஒரு ஜீவனுக்கு மரணம் தவிர்க்க முடியாதது.
பாருங்கள் மாதா, தாம் சொல்லும் இந்த கருத்தை எறியாமல் துர்ஜயன் குருடனாயிருக்கிறான்.
அதனால் இப்போது வரை அவன் அவனுடைய அகந்தையை கைவிட துணியவில்லை. அதனால் அவன் இறைவனை தேடிச் செல்வதை கூட விட்டுவிட்டான். இப்போது அவன் மனமோ மரணத்தை வெல்வதற்கு வழி தேடி அலைகிறது. அந்த நோக்கத்துடன் அவன் அவனுடைய குருவை தேடிச் செல்கிறான்.
குருதேவா, குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா, குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா. அச்சம் என்னை ஆட்டி படைக்கிறது, வழி தெரியவில்லை. மரணத்தை வெல்ல வேண்டும் குருதேவா, தங்களை தவிர வேறு வழி இல்லை, காப்பாற்றுங்கள் குருதேவா.
ராட்சசராஜனே, தாம் இப்படி பயந்து வருவது எதற்காக? தாமதித்து நீங்கள் உறங்கி தரங்கற்ற சொப்பனம் கண்டீர்களா?
இல்லை குருதேவா, பயங்கர சொப்பனங்கள் காணவில்லை. மெய்யாக மெய்யாகவே நான் பார்த்தேன் குருதேவா. இப்போது நீங்களும் நானும் இருப்பது போல் அவள் என் முன்னால் நின்று பேசினாள் குருதேவா. மரணம் என்று அஞ்ச வைத்தாள் குருதேவா. மெல்ல மெல்ல என் மூச்சு அடங்கிவிடுமா குருதேவா? குருதேவா, அவள் மரணம்தான், அவள் அச்சுறுத்துகின்ற மரணம்தான் குருதேவா.
உனக்கு அச்சம் எதற்கு? மந்திரம் இதை நான் இருக்கும் போது தூசாக தள்ளு.
நடக்காது குருதேவா. மேதைத்தனம் என்ன? தமக்குள்ள சக்தி எல்லாமே அவள் முன் சிறுமைப்பட்டு விடும் குருதேவா.
அவள் அப்படி என்றால் மாயாவிதான். எனக்குள்ள சக்தி பற்றி குறைவாக நினைக்கிறாய் நீ. என் கோபம் அந்த மாயக்காரிக்குள்ளதை விட மேலானது. சக்தியின் சக்தி.
என் பொருட்டு தாம் பயங்கர சக்திகளை காட்டி அவளின் சக்தி எல்லாம் முடக்கி போடுங்கள் குருதேவா. இல்லையேல் இல்லையேல் மரணம் என்னை விழுங்கும் குருதேவா.
சுக்கிரன் இருக்க சக்கரமே வந்தால் என்ன? ஒரு புழுவாய் ஒரு பூச்சியாய் அந்த மாயாவியை அழித்தே தீருவேன். இந்த யாகம், இந்த யாகம் அப்படி ஒரு யோகம். உனக்கு வேகமாக வருவதற்கே செய்கிறேன் நான். முறையாக முடித்து விட்டால் இந்த யாகம் பெற்றுத் தரும் சக்தி, அந்த சக்தி உலகத்தை தகர்க்கும் துர்ஜயா. அது உலகத்தை ஒழிக்கும். இந்த வேள்வி தீ நவ கோள்களை நடுங்க வைக்கும், புவனங்களை ஒடுங்க வைக்கும், உன் வெற்றியை தொடங்க வைக்கும் துர்ஜயா.
இதா கோள்களையும் புவனங்களையும் நடுங்க வைக்கும் குருதேவா. ஓமத்தீயால் சேமத்தை தந்து என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா. இல்லையேல் நான் வாழ்ந்து பயனில்லை குருதேவா. குருதேவா, இந்த வேள்வி தீயில் நெய்யை ஊற்றுங்கள், இந்த வேள்வி தீயில் நெய்யை ஊற்றுங்கள்.
ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் வித்சை ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் வித்சை ஸ்வாஹா.
தாரணி தாங்கும் அன்னைக்கு தாயாய் ஒருத்தி இங்கே, தாலாட்டும் கை தொட்டிலை யாருக்கு யார் அன்னை, யாருக்கு யார் அன்னை. எத்தனை பிறவிகளில் செய்த புண்ணிய பலனோ மன்னவனின் மாளிகையில் மகாலட்சுமி வாழ்ந்திட. சிருஷ்டியை தாலாட்டும் தேவி சின்ன பெண்ணாய் இங்கு வந்து தொட்டிலில் கிடப்பதுவே என்ன விந்தை சொல்லம்மா. தத்தி தத்தி தவழ்ந்திடும் புத்திரியை கண்டு மன்னன் சித்தமெல்லாம் சீலித்தனன் கையில் ஏந்தி கொண்டனன். பிள்ளை செல்வம் போலே இங்கு வேறு செல்வம் ஏதம்மா, அள்ளிக்கொள்ளும் ஆனந்தத்தில் எல்லை உண்டோ சொல்லம்மா. செல்வத்திருமகளையை சேர்த்து கொண்டார் நெஞ்சிலே, அன்பு முத்தம் கன்னத்திலே ஆனந்தமே கண்ணிலே. கண்ணாமூச்சி விளையாட்டு மன்னவனும் ஆடி ஆடி மெல்ல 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 செல்ல பெண்ணை தேடினான். பாலும் சோறும் கலந்து வைஷ்ணவிக்கு ஊட்டியே பார்த்து பார்த்து மன்னவனும் தன்னையே மறந்தனன். ஸ்ரீதேவி வைஷ்ணவிக்கு சீராட்டு தாலாட்டு என்ன விந்தை என்ன விந்தை மகாலட்சுமி லீலைகள்.
மகாமந்திரியாரே.
சேனாதிபதி,
ஆட்சி பற்றி அரசருக்கு எந்த நினைவும் இல்லை. மக்கள் குறைகளை கேட்பதும் இல்லை. நாடும் அவர் வீடுதானே. வைஷ்ணவின் அருகில் இருப்பதே ஊராளும் கடமையில் ஒட்டவிடாமல் செய்கிறது.
தாம் சொல்வதை ஏற்கிறேன் சேனாதிபதியாரே. மன்னரிடம் யார் இதை பற்றி பேச?
தாம் தாம் மந்திரியாரே, தாம்.
நானா?
ஆம், தாம் மகாமந்திரி. அரசருக்கு சொல்லும் பொறுப்புள்ளவர். ஆட்சி முறைகளின் மாட்சிமைகள் சரிந்து விடாதபடி பாதுகாப்பது உங்கள் பணி.
அது தெரியும் சேனாதிபதியாரே, அது தெரியும். மன்னரை பார்த்து எவ்வாறு இதை அறிவிப்பது? அது மட்டும் புரியவில்லை. அந்த பிஞ்சு குழந்தையை சுற்றி மன்னரின் எண்ணங்கள் நாள் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறது. பாவம், மன்னருக்கு அந்த வைஷ்ணவியிடம் இருக்கும் அன்பை பார்க்கையில் குறுக்கீடு முறையல்ல.
அதற்காக பேசாமல் இருந்தால் நம் எதிரிக்கு வாய்ப்பாகும். அது தெரிந்தும் இதை சொல்லாமல் இருந்தால் வெற்றுப்படைகள் நம் வீட்டுக்குள் வந்துவிடும். மகாமந்திரியாரே, மாளிகையிலே ஒரு மழலைச் செல்வம் நமக்கும் சந்தோஷம். மாளிகை மக்களை மறக்கக்கூடாது. இதை அங்கு சொல்வது நமக்குள்ள கடமை.
ஆம் சேனாதிபதி, நாம் நமது கடமையை விரைவில், அதிவிரைவில் செய்வோம். வாருங்கள்.
போதும், எனக்கு வேண்டாம்.
பாரமா, இது மட்டும் மறுக்காதே வைஷ்ணவி.
மன்னா, வைஷ்ணவி வளர்ந்து விட்டாள். பச்சை குழந்தை என்று நினைக்காதீர்கள்.
பச்சை குழந்தை இப்போது நான் வைஷ்ணவியோடு விளையாடுகையில் மனதுக்குள்ளே ஆனந்த அலைகள் மோதி வருகின்றன. இவளை தொடும்போது கிட்டாத இன்பமெல்லாம் கிட்டியது போல் ஒரு திருப்தி எனக்கு. வேறென்ன வேண்டும்? வைஷ்ணவியோடு நான் விளையாடி மகிழ்கிறேன். என்னை மறந்து இவளையே நினைத்து சின்ன குழந்தையாகவே மாறிவிட்டேன். மன்னன் என்பதையே மறந்து விட்டேன். இல்லையா வைஷ்ணவி?
மன்னா, எப்போதும் இப்படி கொஞ்சிக் கொண்டே இருந்தால் அப்புறம் தங்களின் மற்ற கடமைகள் எல்லாம் என்ன ஆவது? பாசம் உங்கள் வைஷ்ணவியையே வட்டமிடுகிறது. தாம் அந்த பந்தத்தில் ஆட்சி அரசு என்பதை மறந்து போய்விட்டீர்கள்.
இப்படி என்னையே குற்றம் சாட்டினால் வைஷ்ணவி சிரிக்கிறதை பார்த்தால் மற்ற எல்லாமே மறந்து போய் விடுகிறதே மனதில்.
தாம் வைஷ்ணவியின் நினைவில் தங்களை மறக்காதீர்கள். அளவுக்கு மீறாதீர்கள். அதிக செல்லம் கொடுத்தால் பிள்ளைக்குத்தான் அது கேடு.
அல்ல, அவ்வாறு ஆகாது. நமது வைஷ்ணவி சாதாரண சிறுமியே அல்ல.
இல்லை, பாசமுள்ளவருக்கு குழந்தையின் மற்ற வளர்ச்சிகளை பற்றி கருத்தும் கவனமும் இருக்க வேண்டும். அன்பு குழந்தையின் எதிர்காலத்தை பற்றி நினையுங்கள்.
என் பொறுப்பு எதுவோ? பாச பைத்தியம் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று புரியவில்லை.
குழந்தையை பெற்றெடுப்பதோடு சீராட்டி பாராட்டி பாலூட்டுவதோடு கடமை தீருவதில்லை. குழந்தைக்கு ஏற்ற வித்தைகளை கற்க வைத்து அனுபவ பாடங்களின் மூலமாக பக்குவப்படுத்துவது பெற்றோர்களின் கடமை. அதை மறந்து விடாதீர்கள்.
உண்மைதான் இது மகாராணி. குழந்தைக்கு கற்றுத்தருவதுதான் எந்த ஒரு கடமையையும் விட அதிக முக்கியமானது ராணி. நான் வைஷ்ணவியின் வளர்ச்சியை கருதுகிறேன். நீ சொன்னதையும் கவனிக்கிறேன். மகள் வைஷ்ணவியின் எதிர்காலத்துக்காக இன்றே குருவை நாடிச் செல்கிறேன்.
நாராயண நாராயண. ஹே மாதேஸ்வரி, தாம் வித்தைகளை தருகின்ற மகா சரஸ்வதி, ஞானி தபஸ்வினி, பிரம்ம வித்தை பெறுவதற்காக தாம் இன்று ஆசிரியரிடத்தில் செல்ல இருக்கிறீர்கள். அதோடு குருதேவரும் அறியாமையில் தாம் கற்க கலைகளை கற்றுத்தரப்போகிறார். நாராயண நாராயண.
கையை காட்டம்மா. நாம் ஆரம்பிக்கலாம். அம்மா வைஷ்ணவி, ஆரம்பம் என்பதால் தொழுதுவிட்டு தொடங்குவோம். சொல்லம்மா. ஓம்.
ஓம் பூர்புவஸ்வ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத்.
நாராயண நாராயண.
ஆச்சரியமாயிருக்கிறது. ஆரம்பிக்கும் முன்னே குழந்தை சொல்லி முடித்து விடுகிறாளே, இவள் எப்படி எங்கு கற்றாள்? சொல். ஓம்
ஓம் விஸ்வானி தேவி சவிதோ துரிதனி புராஷு பிருக்ரோ மதுரம் மாஷு.
நாராயண நாராயண
யா தேவி
யா தேவி சர்வபூதேஷு சத்யரூபே சனஸ்திதா நமஸ்யஸ் நமஸ்யஸ்த நமஸ்யஸ் நமோ நமஹ.
துவம் வைஷ்ணவி சக்தி அனந்த வித்யா.
ஓம் வைஷ்ணவி சக்தி தனந்த வீர்யா விஸ்வஸ்ய வித்யாம் பூர்வமஸ்தி மாயா. தமோ நித்யம் தேவி சமஸ்த மேதத்வாமாய் பிரசன்னா புவி முக்தி ஹேது.
நாராயண நாராயண.
தேவி பிரபன்னாத்யம்.
தேவி பிரபஞ்ஞாத்யம் பிரசீத பிரசீத மாதே ஜகதோ கில்யஸ்ய பிரசீத விஸ்வேஸ்வரி பயன்மிஸ்யம் பிரம்மத்வரி தேவி சரசரஸ்ய.
இவள் மகா மேதை.
இது மேதைத்தனமில்லை குருதேவா, தாம் நினைத்தீர்கள், அது என் மனதுக்குள் வந்தது.
அம்மா, என் மனம் நினைத்தால் உன் மனம் சொல்கிறதா? பொய் சொல்கிறாளா?
பொய் சொல்ல மாட்டேன் குருதேவா. மனதார சத்தியத்தை உபாசிப்பவள் பொய் எப்படி என்னால் சொல்ல முடியும்? குருதேவா, சத்தியமே பரமேஸ்வரர், பரமேஸ்வரரே சத்தியம். யார் சத்தியம் பேசாதவர்களோ அவர்கள் பரமேஸ்வரனையும் பூஜிக்க மாட்டார்கள். குருதேவா, சத்தியம், நியாயம், நீதி, நல்ல எண்ணங்கள் இருக்கும் இடங்கள் தர்மம் வாழும் ஆலயங்கள். தர்மத்தை காக்கின்றதற்காக வைஷ்ணவியாக வந்தேன்.
ஏ குருவின் குருவே, எனக்கு புரியவில்லை. இந்த திவ்ய ஞானங்கள் யார் கற்று வைத்தார்கள்?
அது முற்றும் அறிந்த பிரம்மதேவர்.
<laughs> நாராயண.
ஹே மாதா வைஷ்ணவி, ஏ வைஷ்ணவி, நீயோ மகா ஞானி, வேதவித்து, வித்வாம்சினி. ஞானிகளுக்கும் மேதைகளுக்கும் என் தலை என்றென்றும் பணிவோடு இருக்கும். வணக்கம். என் வணக்கத்தை ஏற்றுக்கொள் மாதா.
மாதேஸ்வரி, குருதேவர் வைஷ்ணவி தேவிக்கு கற்றுத்தர வந்தார். பாருங்கள், வைஷ்ணவி தேவி குருவுக்கே குருவானார். <laughs> நாராயண நாராயண நாராயண.
தாம் என்ன செய்கிறீர்கள் குருதேவா?
குருதேவா, தாம் வைஷ்ணவியை வணங்கலாமா? வைஷ்ணவி அல்லவா தம்மை வணங்க வேண்டியவள்? தாம் வயதில் முதியவர்.
வணக்கம் வயதிற்கல்ல, ஞானத்திற்கு. வாணிக்கு கற்றுத்தர நான் எதற்கு? நான் கற்றது கையளவு, வைஷ்ணவி கற்றதோ கையளவல்ல, கடலளவல்ல, காற்றளவு. தேவி வடிவத்தில் சிறியவளானாலும் முதியவன் வணங்க வேண்டும். மகாராணி, தாம் பெற்ற மகள் ஞானக்கடல் சரஸ்வதி. குழந்தைக்கு பிரம்மதேவரே சிக்ஷை அளித்திருக்கிறார். இந்த குழந்தை குழந்தை அல்ல, அறிவின் சிகரம். இந்த குழந்தைக்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், உபநிடதங்கள் எல்லாம் உள்ளத்திலேயே இருக்கிறது. கலைவாணி கற்க வேண்டுமா? இவள் ஞானாமுதத்தை தரவந்த அவதாரம் அல்லவா? இவள் குருவுக்கே குரு. என் குருவை நான் வணங்குகிறேன். என் அரசே, ராஜகுமாரி கற்க வேண்டியது கற்று முடிந்து விட்டது. ஆகையால் தாம் என்னை ராஜகுமாரிக்கு பாடம் சொல்லும் பணியிலிருந்து விடுவித்து விடுங்கள்.
அவ்வாறே தங்கள் இஷ்டம் குருதேவா.
வணக்கம்.
நலம் பெருக குருதேவா.
யாவும் பெருக, குங்குமம் வளர.
வைஷ்ணவி, என் மனம் எனக்கே அறிவுறுத்தியது, நீ எனது குழந்தை அல்ல. வேதனை தீர்க்க வந்த தெய்வம். பாசம் என் பார்வைக்கு திரை போட்டு விட்டது.
என்னை எப்போதும் மகளாகவே நினையுங்கள். தங்கள் மகளாகத்தான் இங்கு வந்தேன்.
<laughs> நாராயண நாராயண. இறுதியில் குருதேவர் அம்மையின் சத்திய ரூபத்தை அறிந்தார். தாம் இருவரும் குருவென்று அறிந்தார். வைஷ்ணவி மாதா அகில புவனங்களுக்கும் மாதாவான காரணத்தால் தாம் அனைவருக்கும் ஆதி குருவானீர்கள். ஹே ஆதிகுரு ஆதி மாதா, தாம் இல்லம் எங்குமே கணந்தோறுமே வியாபிக்கிறீர்கள். தொழுது பணிவோருக்கு பரிவு காட்டுகிறீர்கள் மாதா. மேலும் வைஷ்ணவி தேவியின் மானிட அவதாரமே தாம் மனித குல நலனுக்கு மேலும் அதிகம் செய்ய வேண்டும் மாதா.
ஆம் தேவரிஷி, வைஷ்ணவி ரூபமாக மாதா நான் அவதாரம் எடுத்தது காலமெல்லாம் கஷ்டப்படுகிற சாபம் பாவப்பட்டு உழன்று வரும் மானிடரின் எல்லா கஷ்டத்தையும் போக்குவதற்குத்தான். அதனால் மனிதரின் ஆற்றல், ஸ்ரத்தை, அந்த பரம்பொருளின் மீது நம்பிக்கை ஏற்படுத்த.
நாராயண நாராயண மாதேஸ்வரி நாராயண.
தேவரிஷி, நாளை வரும் காலங்கள் மானிடருக்கு பரீட்சை நேரங்கள். மானிடன் மாயாமோக சக்கர வளையத்தில் சிக்கிக் கொள்வான், அதர்மம் செய்வான். தர்மத்தின் வழிப்படி செல்ல வேண்டியவன் தர்மத்தில் நம்பிக்கை இருந்தால் அவன் தர்மங்களை செய்வான்.
நாராயண நாராயண நாராயண.
தீமைகள், தர்ம விரோத போக்குகள் பெருமளவுக்கு நிகழும். துன்பம் துயரம் நீங்க வேண்டும் என்று துதிப்போர்கள் நல்ல மனதுடன் யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ அன்புடன் வைஷ்ணவியின் ரூபத்தில் அவர்களை பற்றுவேன்.
அது பற்றி எந்த ஒரு ஐயமும் இல்லை மாதேஸ்வரி. மன்னியுங்கள், இப்போது வைஷ்ணவி தேவியின் அப்பா ராஜா ரத்னாகரர் ஆட்சி பற்றிய சிந்தனையை விட்டுவிட்டு தீமை புரிவோர்கள் ஆக்கிரமிக்க நுழைந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பளிக்கிறார் மாதா.
வைஷ்ணவிக்கு நடக்கக்கூடிய தர்மத்தின் மேல் அதர்மத்தின் நிழல் எவ்வாறு விழும் தேவரிஷி?
நாராயண நாராயண.